புது பொலிவு பெறும் இந்தியன் டெரைன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்துக்குள் கூடுதலாக நாடு முழுவதும் முப்பது கிளைகளை திறக்க திட்டம். ஆண்களுக்கான பார்மல்ஸ் அண்ட் ஸ்மார்ட் கேஷுவல் ஷர்ட்கள், டி ஷர்ட் மற்றும் ஜீன்ஸ் வகை ஆடைகளை உற்பத்தி செய்யும் பிரபல நிறுவனமான இந்தியன் டெரைன் கோவையில் உள்ள அதன் ஒன்பது பிரத்யேக ஷோரூம்களில் ஒன்றான நவ இந்தியாவில் அமைந்துள்ள அதன் ஐந்தாவது ஷோரூமை முழுவதுமாக புதுப்பித்து மீண்டும் திறந்துள்ளது. இந்த கிளையை இந்தியன் டெரைன் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சரத் ராம் நரசிம்மன் மற்றும் இந்த கிளையின் பிரான்சைசி அரவிந்த் முன்னிலையில் ஸ்ரீ குமரகுரு மில் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் அனுஷ் ராமசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். நவ இந்தியா சிக்னலுக்கு எதிரே அமைந்துள்ள இந்த ஆயிரம் அடி கொண்ட கிளை சமகால ரசனைக்கு ஏற்ப புதுப்பிக்கப்பட்டுள்ளது. அனைத்து இந்தியன் டெரைன் ஷோரூம்களும் இதேபோல் படிப்படியாக புதுப்பிக்கப்பட உள்ளது. திறப்பு விழாவிற்கு அடுத்து செய்தியாளர்களிடம் சரத்ராம் கூறுகையில்.
சார், வெயிட் பண்ணுங்க, அப்படியே இருங்க.
சார், இங்கே பாருங்கள் சார்.
எடுத்தீங்களா நம்ம?
இது கை உள்ள.
This is a each shirt what they sell, the sale guy gets hundred rupees for the fabric. இது
Yeah, thank you sir.
Thank you.
Ready? ம். Yeah. Ice cream cake. ம், அது பிடிக்க மாட்டேங்குது.
Arvind here is a franchisee. He's been associated with us for a long time. He's been running this showroom. And we are here uh, because we have relaunched this showroom in a new design look. So நாங்கள் வந்து few months back we changed the look of our stores, the design of our store. இது வந்து அந்த புது டிசைனில் it is amongst the first stores that we have relaunched. And on the occasion of that, we, we are having this get together. Stores இருக்கு. ஆஹ் இது வந்து எங்களோட இந்தியாவில் பிக்கெஸ்ட் மார்க்கெட்டுங்கிறது தமிழ்நாடு தான். தமிழ்நாடுலேயே எங்களுக்கு ஐம்பது ஸ்டோர் இருக்குது. அதில் கோயம்புத்தூர்லேயே எங்களுக்கு பத்து ஸ்டோர் இருக்குது. எங்களோட எங்களோட பிலீஃப் என்னென்னா இன்னும் forty five above three categories, what we call formals, which is for occasion, what is called uh, smart casuals for everyday use, and uh, what is called for uh,
இன்னைக்கு வந்து எங்களோட கோயம்புத்தூர்ல ஃபிஃப்த் ஷோரூமோட ரீலான்ச் ஓட ஒகேஷனில் இன்னைக்கு நான் இங்கே வந்திருக்கேன். ஆஹ் கோயம்புத்தூர்ல எங்களுக்கு இந்தியன் டெரெயினுக்கு டென் ஷோரூம்ஸ் இருக்குது, பத்து ஷோரூம் இருக்குது. அண்ட் தமிழ்நாட்டிலே ஐம்பத் ஐம்பது ஷோரூம் இருக்குது. இந்தியன் டெரெயினோட பிராண்ட் வந்து இந்தியாவிலேயே one of the leading men's clothing brands. இந்த பிராண்ட் வந்து டூ தௌசண்டில் நாங்கள் சென்னையில் ஆரம்பித்த பிராண்டு. அது வந்து இன்னைக்கு இந்தியாவில் இரநூறு ஷோரூம்க்கு மேலே இருக்கிற பிராண்டு. அதில் தமிழ்நாட்டிலேயே ஐம்பது ஷோரூமு, அதில் கோயம்புத்தூரில் பத்து ஷோரூமு. அண்ட் இந்த இந்த கொங்கு ரீஜன் திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஷோரூம்க்கு மேலே இருக்கிற பிராண்ட் இது. இந்த பிராண்டு வந்து நாங்கள் வந்து பண்ணுற க்ளோதிங் வந்து மென்ஸ் க்ளோதிங் மட்டும்தான். அதில் வந்து ஃபார்மல், கேஷுவல், டெனிம் மூணு செக்ஷன்லும் பண்ணுற கே கேட்டகரிஸ். இதில் வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் திறந்த ஷோரூம் வந்து நாங்கள் அவினாஷி ரோடு கோயம்புத்தூரில். இது எங்களோட அஞ்சாவது ஷோரூம் கோயம்புத்தூரில். அந்த ஷோரூமை வந்து நாங்கள் ஒரு புது டிசைன், ஒரு புது லுக்கு கொடுத்து திருப்பியும் வந்து ரீலான்ச் பண்ணியிருக்கோம். இந்த புது டிசைன் கான்செப்ட் என்னென்னா, இதில் வந்து ஓப்பன் டிஸ்பிளே அப்படின்னு ஒரு புது கான்செப்ட் கொண்டு வந்திருக்கோம். அதில் எல்லா எல்லா கார்மெண்ட்ஸும் வந்து எல்லா க்ளோதிங்ஸும் வந்து ஓப்பனாக ஹேங் பண்ணி டிஸ்பிளே கஸ்டமர் வந்து சௌகரியமாக பார்க்கறதுக்கு முடியாத மாதிரி டிசைன் பண்ணி இது ஒரு புது டிசைன் கான்செப்டை லான்ச் பண்ணோம். அந்த புது டிசைன் லான்ச்சில் இது வந்து இந்தியாவிலேயே ரெண்டாவது ஷோரூம். அந்த லான்ச்சில் இந்த புது ஷோரூமோட லான்ச்சோட அக்கேஷனில் தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நான் இங்கே வந்திருக்கேன். அண்ட் இந்த கான்டெக்ஸ்டில் இந்த ஷோரூம் வந்து இந்த கான்செப்ட் தான் நாங்கள் எல்லா ஷோரூமுக்கும் இப்போ ஆல் இந்தியாவில் எடுத்துன்னு போக போகிறோம். That is the that is the occasion for which I am here today. Thank you.